ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நிறைய பேர் திருப்பி திருப்பி கே கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசை என்று நல்ல காரியம் செய்யலாமா, அமாவாசை என்று சுபகாரியம் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி கேள்விகளை வந்து வருடம் முழுவதும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் கடந்த நிறைய நிகழ்ச்சியில நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். என்னுடைய யூடியூப், அதாவது ராஜயோகம் யூடியூப்பில் கூட இந்த விஷயத்துக்கு வந்து இந்த கேள்விக்கு நிறைய முறை திரும்ப திரும்ப பதில் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் இந்த அமாவாசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து குழப்பம் இருக்கிறதுனால நீங்களும் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறதுனால இன்றைய நிகழ்ச்சியில அமாவாசை என்று சுபகாரியம் செய்யலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாக ஒரே நாள், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது, ராகு காலம் இருக்குது, குளிகை காலம் இருக்குது, யமகண்டம் இருக்குது. இந்த மாதிரி அனைத்து விதமான அம்சங்களும் கலந்திருக்கக்கூடிய நாள் தான் ஒரு நாள் அப்படிங்கிற இருபத்தி நான்கு மணி நேரம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்யலாம், இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்யலாம், இந்த நேரத்தில் இந்த காரியத்தை தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் நமக்கு வந்து மிக மிக அதாவது சந்தேகமில்லாத ஒரு உறுதியோடு சொல்லி வச்சிருக்குது. இப்படிப்பட்ட தருணங்கள்ல ஒரே நாள்ல இந்த மாதிரி காலங்கள் மாறி மாறி வந்துகிட்டு இருந்தால் கூட அமாவாசை என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நீங்க ராகு காலமோ யமகண்டமோ நல்ல நேரமோ அல்லது குளிகை காலமோ பார்க்க வேண்டியதில்லை. அமாவாசையை பொறுத்தளவுக்கு அந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக நமது சான்றோர்கள் நிச்சயமாக சத்தியப்படுத்தி சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதாவது அமாவாசை என்னைக்கு வந்து வடக்க சூளம் அல்லது கிழக்க சூளம் அல்லது வந்து பயணம் ஆகாது, அல்லது ஒரு கடன் கொடுக்கக்கூடாது, அல்லது புதிய காரியம் ஆரம்பிக்கக்கூடாது, அல்லது ராகு காலம் பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அமாவாசை என்ன வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரமாக இருந்தாலும் நல்ல நேரமாகத்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அமாவாசை அப்படிங்கிறது வெறுமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால? நிலவு இல்லாத வானமா இருக்கிறதுனால, அமாவாசை அன்னைக்கு வானத்துல நிலவு வாராதனால வெறு வானம் அப்படிங்கிற மாதிரி வெறு மானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னை பொறுத்தளவுக்கு அதாவது அமாவாசை என்று வெறும் மானம் இல்லை, அமாவாசை என்று ஆரம்பிக்கக்கூடிய காரியத்தில் உங்களுக்கு வெகு மானம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் நிறைந்த இந்த அமாவாசை திதிகள்ல நான் அடிக்கடி சொல்றேன் இல்லையா, அதாவது தலைவிதி தலைவிதி என்று புலம்புகிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் உங்களுடைய தலை விதியை கூட ஓரளவு தள்ளி வைக்கக்கூடிய மிகப்பெரிய திதி இந்த அமாவாசை அப்படின்னு வந்துட்டு இருக்குது. அந்த அமாவாசை என்று பெரியவங்களை நினைச்சு நமஸ்காரம் பண்றது, பெரியோர்களுக்கு படையல் போடுறது, எல்லாவற்றுக்கும் மேலாக காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய, ஏன் எவ்வளவோ பறவைகள் இருந்தால் கூட அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு மட்டும் சாதம் வை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சுக்குது. அப்படின்னா ஒரு காகம் சாதம் சாப்பிட்டு அது வந்து எச்சம் போட்டுச்சுன்னு வைங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு காகத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால அந்த காகத்துக்கு வந்து கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த காகத்துக்கு நீங்கள் சாதம் வச்சீங்க அப்படின்னா, உணவு கொடுத்தீங்க அப்படின்னா, அந்த சாதத்தை பகிர்ந்து உண்ணக்கூடிய அந்த காகம் வந்து பகிர்ந்து உண்ணதுக்கு அப்புறம் அந்த சாதம் சாப்பிட்ட உணவு சாப்பிட்ட பஞ்சமில்லாமல் தெரியும் அந்த பறவை வந்து ஆயிரக்கணக்கான மரங்களை ஆங்காங்கே உற்பத்தி செய்யுது அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமாக இருந்துட்டு இருக்குது. அந்த அம்சங்கள் நம்மளுடைய வம்சத்துக்கு மிக மிக ஊன்றுகோலா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞானத்துக்கு மேலாக மெஞ்ஞான ரீதியாக சான்றோர்கள் உணர்ந்து அந்த காகத்துக்கு ஆயிரக்கணக்கான பறவைகள் இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையில காகத்துக்கு சாதம் பெய்ய அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்துல நேரம் காலம் பார்க்காம நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் எல்லா நேரமும் நல்ல நேரமாகத்தான் அமையுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அமாவாசை மட்டுமில்லை, அமாவாசை, பாட்டிமை, பௌர்ணமி சம்பந்தப்பட்டது, பிரதம திதி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி அஷ்டமி சம்பந்தப்பட்ட பல்வேறு விதமான திதிகளுக்கு உண்டான மிகப்பெரிய நன்மைகளை உண்மையோடு சொல்லக்கூடிய நமது ராஜயோகம் யூடியூப்ல போனீங்கன்னா மிக மிக தெளிவாக உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr.K.Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.